ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஃபோன்லேயே வந்து பார்க்குறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் Google வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் என்ன நியூஸ் பேப்பர் வேணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா தினமலர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுறேன். தினமலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஜஸ்ட் அந்த ஃபஸ்ட் இருக்கிறது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு நியூஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு தினமலர் சொல்கிறேன். நீங்கள் தினத்தந்தி இல்லை நீங்கள் என்ன நியூஸ் பேப்பர் வேணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லொக்கேஷன் சூஸ் பண்ணிருக்கோம். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ அதை சூஸ் பண்ணிங்கன்னா அது ரிலேட்டடான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு த்ரீ டாட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங் நியூஸ் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம், இந்தியா, உலகம், இதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இல்லை ஜோசியம், காலண்டர், ஆன்மீகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ சினிமா நியூஸும் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டில் எது போயிட்டுருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். இதில் தற்போதைய செய்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Google வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ லேட்டஸ்ட் நியூஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.